Hello viewers, welcome to Colour Macaws channel.
இன்றைக்கி வீடியோவில் நம்ம கார்த்திகை தீபத்துக்கு எந்த மாதிரியான உலோகத்தால் செய்யப்பட்ட விளக்கில் வந்து நம்ம ஏற்றலாம், அதோட பலன்கள் என்ன, என்ன எண்ணெய் ஊற்றி ஏற்றுனாக்கா அதோட பலன்கள்லாம் என்ன அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தங்கத்தால் செய்யப்பட்ட விளக்கில் வந்து நம்ம ஏற்றும் போது அது வந்து நம்மளுக்கு தூய்மையையும் மங்களத்தையும் கொடுக்கும். இப்போ நம்ம வெள்ளியால் செய்யப்பட்ட விளக்கில் வந்து விளக்கேற்றும் போது அது நம்மளுக்கு ஒளியையும் பிரகாசத்தையும் செழிப்பையும் கொடுக்கும். காப்பரால் செய்யப்பட்ட விளக்கில் ஏற்றும் போது அது வந்து நம்மளுக்கு குணப்படுத்துகிற தன்மையையும் நோய் எதிர்ப்பு சக்தியையும் உடம்புக்கு வலிமையையும் கொடுக்கும். காப்பர்னா செம்புன்னு சொல்லுவாங்க. அதில் ஏற்றுற விளக்கு தான் வந்து நம்மளுக்கு ஆண்டவன்கிட்ட இருந்து நேரடியாக வந்து நம்மளுக்கு அந்த ஈர்ப்பு சக்தியை உடனே கொண்டு வரும். அடுத்தது பஞ்சலோகத்தால் செய்யப்பட்ட விளக்கில் நம்ம ஏற்றும் போது முதல்ல பஞ்சலோகத்தில் என்னென்ன கலந்துருக்குறாங்க, எந்த உலோகன்றதை பார்க்கலாம். தங்கம், வெள்ளி, செப்பு, அதுக்கப்புறம் இரும்பு, துத்தநாதம், இதெல்லாம் ஐந்தும் கலந்தது தான் வந்து பஞ்சலோகம். இந்த பஞ்சலோகத்தால் செய்யப்பட்ட விளக்கில் வந்து நம்ம ஏற்றும் போது இப்போ நம்ம தனித்தனியாக ப ஏற்றும் போது என்ன க பலன் கிடைச்சதோ அது எல்லாமே ஒரு சேர நம்மளுக்கு கிடைக்கும். தூய்மை, மங்களம், செழிப்பு, ஒளி, குணப்படுத்துகிற தன்மை, நோய் எதிர்ப்பு சக்தி, வலிமை, இது எல்லாமே நம்மளுக்கு ஒரு சேர்ந்து கிடைக்கும் பஞ்சலோகத்தில் ஏற்றும் போது. அடுத்து வெண்கலத்தால் செய்யப்பட்ட விளக்கில் நம்ம ஏற்றும் போது அது வந்து நம்மளுக்கு தன்னம்பிக்கையையும் அதிர்ஷ்டத்தையும் மன நிம்மதியையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கும். வெண்கலம்னா இரும்பாலையும் செப்புவாலையும் செய்யப்பட்ட விளக்கு அது. அடுத்தது பித்தளையால் செய்யப்பட்ட விளக்கு. இது வந்து அக்னி பகவானோட சக்தியை கொண்டு தான் இருக்கும். அதனால தூய்மையையும் பிரகாசத்தையும் நம்மளுக்கு வாரி வழங்கும். இப்போ மண்ணால் செய்யப்பட்ட அகல் விளக்கில் நம்ம ஏற்றும் போது அது பஞ்சபூதத்தோட தன்மையை கொண்டது. அதனால நம்மளுக்கு உடலும் ஆன்மாவும் இணைக்கிற சக்தியை வந்து அது நம்மளுக்கு கொடுக்கும். இப்போது எந்த எண்ணெயை ஊற்றி ஏற்றுனாக்கா என்ன பலனுன்னு பார்க்கலாம். இப்போ நெய் தீபம் ஏற்றுனாக்கா தெய்வத்தோட ஆசி நம்மளுக்கு கிடைக்கும்.
அடுத்தது நல்லெண்ணெயை ஊற்றி ஏற்றுனாக்கா தேவர்களோட ஆசி கிடைக்கும். மூணாவதாக்கா இலுப்ப எண்ணெயை ஊற்றி ஏற்றுனாக்கா முன்னோர்களோட ஆசி கிடைக்கும். நான்காவதா விளக்கெண்ணெயை ஊற்றி ஏற்றுனாக்கா நம்மளுக்கு தீய சக்திகளை விரட்டும் தன்மையை கொடுக்கும். இந்த நாலு எண்ணெயும் ஒன்றா சேர்த்து நம்ம தீபம் ஏற்றும் போது அவங்க எல்லாரோட அருளும் நம்மளுக்கு கிடைக்கும்.
ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சதுன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட்டும் பண்ணலாம். Thank you, bye bye, see you in next video.